இப்போ எதிர்கட்சி தலைவர் வந்து என்ன சொன்னார்னா,
இப்போ வந்து
ம் ம்
இன்னைக்கு ஆய்வு பண்ற போது ரெண்டு ரெண்டாயிரம் மூட்டை கொள்முதல் பண்றதா சட்டமன்றத்துல சொன்னதாகவும், ஆனா இங்க வந்து விசாரிச்சா வெறும் எட்நூறு மூட்டைகள் தான் கொள்முதல் செய்யப்படுறதாகவும், அதனால வந்து தீபாவளி வந்து விவசாயிகளுக்கு கண்ணீர் தீபாவளியா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
தற்போது ஆய்வு செய்ய
ரெண்டாயிரம் மூட்டைங்கிறது கிடையாது எப்பவுமே, அப்படி சொல்லியிருக்கிறாரு அவர்.
ம் நானும் இதே மாதிரி கடந்த பத்தாம் தேதி இந்த மாவட்டத்துக்கு வந்தேன். ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் காந்தி ஜெயந்தி அன்று அன்று மாண்பு வேளாண் உழவர் நலத்துறை அமைச்சர், நான் தொழில்துறை அமைச்சர், டெல்டா மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், எங்களுடைய துறையின் செயலர், மேலாண்மை இயக்குனர் எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு ஆய்வுக்கூடத்தை நடத்தி தமிழ் டெல்டா மாவட்டங்களில் விரைந்து நெல் கொள்முதல் செய்ய வேண்டும், கொள்முதல் செய்த நெல்லை உடனடியாக மற்ற மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அறிவுரை கூறினார். அந்த அடிப்படையில் கடந்த பத்து பதினொன்று ஒம்பது பத்து பதினொன்று மூன்று நாட்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்கள்லாம் நான் எங்கள் துறையினுடைய அதிகாரிகள்லாம் வந்து ஆய்வு செய்து விட்டு போனோம். அப்போ இங்கே இருக்கின்ற விவசாயிகள் என்ன சொன்னாங்கன்னா, மாலை ஆறு மணிக்கு நிறுத்திடுறாங்க, இரவு எட்டு மணி வரைக்கும் அதை நீட்டித்து தரோம்னு சொன்னாங்க புதூரில், ஒரத்த நாட்டில். உடனே அதுக்கு அன்றைக்கே உத்தரவு போட்டோம். அதோடு எண்ணூறு மூட்டைங்கிறது இன்றைக்கி ஆயிரம் மூட்டை வாங்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா இடம் டிபிசி நீங்கள் போய் கேட்டு பாருங்கள். அவங்க ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபதில் எண்ணூறு மூட்டையிலேருந்து ஆயிரம் மூட்டைக்கு ஒரே ஆண்டு உத்தரவு போட்டாங்க, ஒரு வருஷம் தான். ஆனால் முதலமைச்சருடைய அரசு போட்டு நிரந்தரமாக ஆட்சிக்கு வந்த எண்ணூறுலேருந்து ஆயிரம் மூட்டையாக உயர்த்தி கொடுத்தாங்க. அவங்க புதூர்லேயே தெரியும், நம்ம எம்பி இருக்காங்க கேட்டு பாருங்கள். ஒரு டிபி அவங்க ஒரு மிஷின் பதிலாக ரெண்டு மிஷின் போட்டோம். அதே மாதிரி திருவையாறில், பூதலூரில், பூதலூர் தானே,
லாங்குடி.
விளாங்குடியில் மூணு டிபி, அதாவது மூவாயிரம் மூட்டை வாங்குற மாதிரி ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இப்போ உங்களுக்கு தெரியும், தஞ்சா இது ஒரத்த நாட்டில் பஞ்சநதி கோட்டையில் ஐயாயிரம் மூட்டை தினந்தோறும் வாங்குற மாதிரி மெகா டிபிசி நீங்களாம் வந்து பார்த்தீங்க. அதையும் இன்றைக்கி நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்த ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அதோடு இதில் என்ன ஒரே பிரச்சனைனா, செறிவூட்டப்பட்ட அரிசி, அதற்கு ஒன்றிய அரசு அனுமதி தரணும். அவங்க என்னென்னா, இது ஒரு நாலு மாதத்துக்கு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே அவங்க இந்த மாதிரியாக அவங்க ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, ஒரு ஒரு ஸ்பெசிமென் கொடுத்துருந்தாங்க. அதை மாற்றி இனிமேல் இது மாதிரி செய்யுங்கன்னு சொல்லி அது கடிதம் இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான் நமக்கு தமிழ்நாட்டுக்கு கடிதம் வருது. அதுக்கு பின்னாடி நம்ம டெண்டர் விட்டு முப்பத்தி நாலாயிரம் மெட்ரிக் டன்னுக்கு, ஏன்னா நூறு கிலோன்னா ஒரு கிலோ கலக்கணும் அந்த செறிவூட்டப்பட்ட அரிசி, அது கல கலக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால வாங்கிய நிலையில இன்றைக்கி அரைக்க முடியாத சூழ்நிலை. அதான் காரணம், வேறு காரணமே இல்லை இவ்வளோ தேங்குறதுக்கு. அதுக்கு என்னென்னா, அதுக்கு பிறகு டெண்டர் விடப்பட்டு இப்போ அந்த எடுத்த ஒப்பந்தக்காரர் அஞ்சு பேருமே அந்த அரிசியை தயார் செஞ்சு அவங்க அப்லோட் பண்ணிட்டாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி. பண்ணி அது டெல்லிக்கு போய் டெல்லியில் அங்கே இருக்கிற ஒரு கம்ப்யூட்டர் மூலயமா ஒரு நாற்பது பேர் இருக்காங்க நம்ம குவாலிட்டி கண்ட்ரோல் அதிகாரிங்க. யாருக்கு அது மார்க் பண்ணணும்னு தெரியாதான். அவங்க மார்க் பண்ணால் அவங்க உடனே இது அந்த வந்து அந்த அரிசியை இந்த அஞ்சு பேர் அப்லோட் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த அரிசியை எடுத்துகிட்டு போய் அங்கே டெல்லியில் லேபில் டெஸ்ட் பண்ணி அவங்க ஓகேன்னு சொல்லி அனுமதி கொடுத்துட்டாங்கன்னா உடனே நம்ம இந்த நெல் மூட்டையெல்லாம் எடுத்து அரைச்சி அரிசி அந்த செறிவூட்டப்பட்ட அரிசி ஒரு கிலோவை நூறு கிலோவுக்கு ஒரு கிலோவை கலப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? சட்டமன்றத்தில் இதுக்கு ஆகஸ்ட் மாதமே அனுமதி வந்துருச்சு, மாண்பு உணவுத்துறை அமைச்சர் தவறான தகவலை கொடுக்குறான்னு சொல்கிறார். இது வரைக்கும் இன்னும் அனுமதியே வரல. நான் இப்போ சொல்கிறேன், இந்த உங்கள்கிட்ட சொல்கிறேன், வந்துச்சுன்னா அவர் சொல்ல சொல்லுங்கள் எந்த தேதியிலும் வரல வரல.
மத்திய அரசுடைய அனு- அனுமதி இன்னும் வரல. நமக்கு செறிவூட்டப்பட்ட
இப்போ நேற்று அப்லோடு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்லோடு பண்ணியிருக்கிறேன். அதனால அவங்க உன்னி அங்கே அந்த சொன்னல, அதை யாரும் முடிவு பண்ணுறதில்ல. அது அப்லோ சிஸ்டம் தான்.
சிஸ்டம் தான்.
சிஸ்டம் யாருக்கு மார்க் பண்ணதோ அந்த நபர் உடனே இங்கே வந்து அந்த மில்லில் எடுத்துகிட்டு போகணும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் எடுத்துகிட்டு போகணும்.